Hi, hello, வணக்கம். Welcome to திரைவிமர்சனம். இன்னைக்கு திரைவிமர்சனம் நிகழ்ச்சியில நாம பார்க்க போற திரைப்படம் Chennai City Gangsters. P T G Universal சார்பா பாபி பாலச்சந்திரன் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிற இந்த படத்துல வைபவ், அதுல்யா ரவி, மணிகண்டன் ராஜேஷ், ஆனந்தராஜ், நான் கடவுள் ராஜேந்திரன், ஜான் விஜய், ரெடின் கிங்ஸ்லி, சுனில் ரெட்டி, இளவரசு, ஷிஹான் ஹுசைனி, லிவிங்ஸ்டன் இவங்கெல்லாம் அந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. டி இமான் மியூசிக் பண்ணியிருக்கிற இந்த படத்துக்கு டிஜோ டாமி சினிமாட்டோகிராஃபி பண்ணியிருக்காரு. இந்த மூவியை டைரக்ட் பண்ணியிருக்காங்க விக்ரம் ராஜேஸ்வர் அண்ட் அருண் கேஷவ். பாண்டின்ற வைபவ் மற்றும் பூச்சின்ற மணிகண்டா இவர் ஐஸ்வர்யா ராஜேஷுடைய தம்பி. இவங்க ரெண்டு பேரும் பசுபதின்ற லிவிங்ஸ்டனோட பீட்சா கடையில வேலை பார்த்துட்டு வராங்க. இவங்க இந்த வேலையை பண்ணிக்கிட்டே அவ்வப்போது சின்ன சின்ன திருட்டு வேலையில ஈடுபட்டுட்டு வராங்க. இந்த நிலையில சைக்கோ சலீம் என்ற கராத்தே புகழ் ஹுசைனி காப்பீட்டு தொகைக்கு ஆசைப்பட்டு தன்னுடைய வீட்டில் இருக்கிற பொருட்களை எல்லாம் கொள்ளையடித்து விட்டு சொல்வது மாதிரி ஒரு போலியான சம்பவத்தை நடத்த சொல்றாரு லிவிங்ஸ்டன் கிட்ட. அதே சமயம் கொள்ளையடிச்ச பணம் நகைகளை சில காலம் அவருடைய வீட்டிலேயே பத்திரமா வைத்து கொள்ளும்படி சொல்றாரு லிவிங்ஸ்டன். இவர் தனக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கிற வைபவ் மற்றும் மணிகண்டனை வச்சு அந்த கொள்ளை சம்பவத்தை செயல்படுத்துறாரு. கொள்ளையடிச்ச அந்த பணம் மற்றும் நகைகளை வைபவ், மணிகண்டன் ரெண்டு பேருமே ஒரு மது கடையில தொலைச்சிடுறாங்க. தொலைச்ச அந்த பணத்தை உரிய நேரத்துல கொடுக்கலனா லிவிங்ஸ்டன் குடும்பத்துக்கு பெரிய அளவிலான ஆபத்து ஏற்படும். இதற்கிடையில அவருடைய மகளான அதுல்யா ரவியை வேற காதலிச்சுட்டு வராரு வைபவ். கொள்ளையடிச்ச பணத்தை தொலைத்த வைபவ் மற்றும் மணிகண்டன் உயிர் பயத்துல ரெடின் கிங்ஸ்லியோட உதவியை நாடுறாங்க. சென்னையோட பழைய குற்றவாளிகளான சூசைன்ற ஆனந்த்ராஜ், கட்டிங் குமார் என்ற சுனில் ரெட்டி, ஜான் விஜய், மெமரி தாஸ் என்ற மொட்டை ராஜேந்திரன் இவங்க கிட்ட கூட்டிட்டு போறாரு ரெடின் கிங்ஸ்லி. இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து கூட்டாக ஒரு நகை கடையில கொள்ளையடிக்க பிளான் பண்றாங்க. அது தோல்வியில முடியுது. அடுத்த கட்டமா ஒரு பேங்க்ல பணத்தை கொள்ளையடிக்க பிளான் பண்றாங்க. அதுக்காக ஒரு பெரிய அளவிலான ஒரு திட்டம் தீட்டுறாங்க. அது நடந்ததா இல்லையா? வைபவ் மணிகண்டன் தொலைச்ச பணம் திரும்ப கிடைச்சதா? வைபவ் அதுல்யா ரவியோட காதல் என்ன ஆச்சு அப்படின்றது தான் இந்த படத்தோட மீதி கதை.
நவரச நாயகன் கார்த்திக் நடிப்புல வெளியான அமரன் படத்தை இயக்கிய ராஜேஸ்வரின் மகனான விக்ரம் ராஜேஸ்வர் இரண்டு கொள்ளை சம்பவங்கள் அதை மையமா வச்சு தன்னுடைய நண்பரான அருண் கேசவுடன் இணைந்து திரைக்கதை எழுதி இந்த படத்தை இயக்கியிருக்காரு. இவர் பல விளம்பர படங்களை இயக்கி அனுபவம் பெற்றவர் அப்படின்றது குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒண்ணு. பாண்டின்ற கேரக்டர்ல வைபவ் வழக்கம் போல தனக்கு என்ன வருமோ அதையே இந்த படத்துல வசன உச்சரிப்பு மற்றும் உடல் மொழின்னு தன்னுடைய அனுபவ நடிப்பை கொடுத்திருக்காரு. மேலும் இவர் கேரக்டருக்கு தேவையான விஷயங்களை இன்னும் கொஞ்சம் அழுத்தம் திருத்தமான எக்ஸ்பிரஷன்களை கொடுத்திருந்தா நன்றாக இருந்திருக்கும். ஜென்னின்ற கேரக்டர்ல அதுல்யா ரவி குறைவான ஸ்கோப்புடன் திரையில அழகாக தெரியுறாங்க. வழக்கமான கதாநாயகி மாதிரி படத்துல வந்து போறாங்க. கொள்ளையர்களாக ஆனந்த்ராஜ், ஜான் விஜய், மொட்டை ராஜேந்திரன், சுனில் ரெட்டி இவங்க எல்லாருமே அவங்களோட நடிப்பால சிரிப்பை வரவழைக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ரெடின் கிங்ஸ்லி வழக்கமான அவருடைய முக பாவனைகளோடு கலந்த நடிப்பு கொடுத்திருக்காரு. போலீஸ் இன்ஸ்பெக்டராக பிபின் மற்றும் கான்ஸ்டபிளாக சாம்ஸ் இவங்களோடு மணிகண்டன் உட்பட எல்லாருடைய நடிப்பும் படத்தோட நடுத்தரம். இந்த படத்தோட சினிமோட்டோகிராஃபர் டிஜோ டாமி. இவரோட ஒளிப்பதிவு படத்தோட கிளாசிக், குறிப்பாக கொள்ளையடிக்கும் காட்சிகள். இசையமைப்பாளர் டி இமானின் பின்னணி இசை மற்றும் லிரிக்ஸ் படத்தோட elevation. Editor Suresh A Prasad, art director Arun Shankar Durai, stunt director Don Ashok உட்பட தொழில்நுட்ப கலைஞர்களோட பணி படத்தின் நிறைவு. மீண்டும் அடுத்த வாரம் திரை விமர்சனம் நிகழ்ச்சியில சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.